அடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது இரண்டாவது முறையை நாங்கள் பார்க்கலாம். இரண்டாவது முறை ஒரு நாட்பக்களை உருவாக்கி செய்யக்கூடிய முறையாக அமையும். ஆகவே புள்ளிகள் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஆக 2, இங்கே எக்ஸ் ஆக 5. ஆக இது இரண்டுலையும் பொதுவாக காணப்படுறது யாருன்னு சொன்னால் இந்த எக்ஸ் காணப்படுது. ஆகவே நான் இந்த மாதிரி இந்த எக்ஸை எடுத்துக்கொள்கிறேன். அப்போ எக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதுரமாக அமையும். ஏண்டா இது நீள அகலங்களாக நாங்கள் எடுப்போம். ஓகே, அப்போ இந்த பக்கம் எக்ஸ்ண்டா இந்த பக்கமும் எக்ஸ். ஆனால் இதோட உண்மையான அளவு இங்கே எக்ஸ் இல்லை, எக்ஸோட இரண்டை கூட்டணும். சரி, நான் அதை இந்த பக்கம் எடுக்கிறேன். அப்போது எக்ஸோட இரண்டை கூட்டினால் எக்ஸை விட கூடுதலாக வரும், எக்ஸை விட கூடுதலாக வரும். ஓகே, அதே மாதிரி அப்போ இந்த துண்டு மட்டும் 2ன்னு வரும். ஏண்டா எக்ஸை விட 2 கூட. மொத்தமாக எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எவ்வளோன்னு சொன்னால் எக்ஸ் ஆக 2ன்னு வரும். கிளியராக விளங்கிட்டா? அப்போ இங்கால எக்ஸ் ஆக 5, அப்போ இங்கே எக்ஸ் இருக்குது, இன்னும் 5 சேர்க்கணும். ஆகவே அதை நான் இப்படி சேர்க்க போகிறேன். அப்போ இந்த துண்டு பார்த்தீங்கன்னா 5 வரும். ஆக இப்போ பார்த்தீங்கன்னா இதை பூர்ணப்படுத்திக் கொள்கிறேன். இப்போ புள்ளைகள் கவனமாக பாருங்கோ. இப்போ எனக்கு தெரியும் இதில் இது எக்ஸ்ன்னு சொன்னால் இங்கேயும் எக்ஸ், அப்போ இங்கேயும் எக்ஸ்ன்னு தான் வரும். இது 5ன்னு சொன்னால் இந்த துண்டும் 5, இந்த துண்டும் 5 வரும். ஆக இங்கே எக்ஸ்ண்டா இது எக்ஸ், அதே மாதிரி இங்கே எக்ஸ்ன்னு சொல்லி வரும். இது 2ண்டா இந்த துண்டு 2, இந்த துண்டு 2ன்னு வரும். இப்போ இலகுவாக ஆன்சர் கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு நாட்பக்களுக்கும் நாங்கள் பரப்பளவுகளை கண்டோம்னா விடையெடுக்கலாம். ஆக இங்கே பாருங்க, நீளம் தர அகலம், நீளம் எக்ஸ் அகலம் எக்ஸ், ஆகவே எக்ஸ் தர எக்ஸ், எக்ஸ் வர்க்கம் என்று சொல்லி வருவேண்ணா. அப்போ இதில் நீள அகலங்கள் எங்களுக்கு சரியாக தெரியாது, ஆனால் நாங்கள் மாற்றி போட்டாலும் பிரச்சனை இல்லை. ஆக ஒரு பக்கம் 5, ஒரு பக்கம் எக்ஸ், ஆகவே 5x. அடுத்ததாக இங்கால எக்ஸ், இங்கால 2, ரெண்டையும் பெருக்குவோம். ஆகவே 2 எக்ஸ் என்று விட வரக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்து இங்கால நீளம் 5, அகலம் 2, ஆகவே 10 விட வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஆக இதன் இறுதி விட எப்படி வரும் என்று சொன்னால் இந்த ஒவ்வொன்றுட பரப்பளவுகளையும் கூட்ட வேணும். அப்போ தான் இந்த பெரியதின் பரப்பளவு வரும். அப்போ எக்ஸ் வர்க்கம் ப்ளஸ் 5x, அடுத்ததாக ப்ளஸ் 2x, அடுத்ததாக ப்ளஸ் 10. ஆகவே இந்த 5xும் 2xும் நிகர்த்த உறுப்புகள். ஏண்டா ஒரே மாதிரி இந்த 5x இருக்குது, 2x இருக்குது. இப்போ 5 தேங்காய் இருக்குது, 2 தேங்காய் இருக்குது, கூட்டினா 7 தேங்காய், சேம் ஐடியா. ஆகவே 5ஐயும் 2ஐயும் கூட்டினா 7, 7x சக 12 ஆன்சர் வரக்கூடிய மாதிரி இருக்கும். புள்ளல் உங்களுக்கு இந்த ரெண்டுலேயுமே எந்த மெத்தட் வேணுமென்றாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. இப்போ அடுத்ததாக இதில் அட்வான்ஸாக இன்னொரு கேள்வியை நோக்கி நான் போகிறேன். 3x சக 4 2x சய 2 என்று சொல்லி ஒரு கேள்வி. இதை நாங்கள் என்ன செய்யணும்னா விரித்து எழுதணும். ஆகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் முதலாவது செய்த முறையில் நான் இதை ட்ரை பண்ண போகிறேன். என்றால் இங்கே 2x minus 2 வந்திருக்கு தானே. அப்போ 2x minus 2 வரும்போது ஒரு சில சின்ன இடர்பாடுகள் வரும். ஆகவே அதை தவிர்க்கிறதுக்காக நான் முதலாவது மெத்தடை நாங்கள் யூஸ் பண்ணுறேன். அது எனக்கு ஈஸியாக இருக்கும். ஆகவே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் இதில் ஏதாவது ஒன்றை இரண்டாக பிரித்து கொள்ள வேணும். இதை நான் பிரித்து கொண்டேன். இப்போ பிரிக்காதது எதுன்னு சொன்னால் 2x ஆய 2. ஆகவே நாங்கள் அதை 2 தடவை எழுதணும். அண்ணா 2x ஆய 2, 2x ஆய 2. அடுத்ததாக இதில் ஒரு பீஸை இங்கே கொடுத்துருவோம், அடுத்ததை ப்ளஸ் 4 இங்கால கொடுத்துருவோம். புள்ளிகள் நீங்கள் மாற்றி போட்டாலும் பிரச்சனை இல்லை, புள்ளிகள் வழங்கப்படும். அடுத்ததாக என்ன செய்வோம் என்று சொன்னால் இப்போ இதை நாங்கள் வந்து தீர்ப்போம். ஓகே, 3 2 6 எக்ஸ் எக்ஸால் பெருக்கணும்னா எக்ஸ் வர்க்கம். கிளியரா? அடுத்ததாக 3 2ஆல் பெருக்கணும்னா 3 2 6. இப்போ எக்ஸ் இருக்குது, எக்ஸ் இடையில பாருங்க இங்கே மைனஸ் இருக்குது. ஆகவே இந்த இடத்துல ஒரு மைனஸ், எங்கேயாவது ஒரு இடத்துலையாவது மைனஸ் வந்தால் கட்டாயமாக மைனஸ் வரும். ஏன்டா இது ப்ளஸ் தானே. அடுத்ததாக இதை இதால் பெருக்குவோம். 4 2 8 வரும். அப்போ இங்கேயும் ப்ளஸ் தராட்டியும் ப்ளஸ் தானே, ப்ளஸ் 8x. அடுத்ததாக 4 2 8 பாருங்கள் புள்ளிகள், இங்கே மைனஸ் வந்தால் மைனஸ் போடுவோம். இப்போது இது சம்திங் 6x வர்க்கம். ஓகே, இங்கே பாருங்கள் மைனஸ் 6x plus 8x இருக்குது. ஆகவே இதில் எதில் கூட இருக்குன்னு பாருங்கள், மைனஸில் கூட இருக்கா ப்ளஸில் கூட இருக்கா? அதாவது 6 இலக்கத்தை மாத்திரம் பார்க்கணும், வேல்யூஸ் பார்க்கப்படாது. 8 தான் கூட, 6 விட 8 எவ்வளோ கூட என்றால் 2 கூட. அப்போது இதை குறியீடு ப்ளஸ் தானே, ப்ளஸ் 2x என்று போடுவோம், மைனஸ் 8. ஆக இதுக்கான விட இந்த மாதிரி தான் அமையக்கூடியதாக இருக்கும். ஆகவே இதைத்தான் கிரேட் 10 அவங்க எதிர்பார்க்கிறாங்க, நாங்கள் இந்த மாதிரியான கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணணும் என்று சொல்லிட்டு. ஆகவே புக்கில் பல பயிற்சிகள் இருக்குது, உங்களுக்கு வந்து இன்னுமே நிறையா ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஆகவே அடுத்ததாக ஈருறுப்பு கோவைகளை வர்க்கித்தல் பற்றி நாங்கள் பார்ப்போம். அதோடு இந்த யூனிட் கம்ப்ளீட் ஆகிரும். ஆகவே இந்த வர்க்கித்தல் என்று சொல்கிறது மிக இலகுவான ஒரு கன்செப்ட், ரொம்பவும் ஷார்ட் மெத்தட் இருக்குது, அதை யூஸ் பண்ணலாம். ஆகவே இந்த வர்க்கித்தல் செய்யும் போது இப்போ நம்மளுக்கு தெரியும் ரெண்டிட வர்க்கம்னா 2 2 வரணும். ஆகவே இங்கே பாருங்க, எக்ஸாக வெயிட் ஓகே சாரி எக்ஸாக இரண்டின் வர்க்கம், அதான் இருறுப்பு கோவைகளை வர்க்கித்தல் என்று சொல்கிறது. அப்போது இதில் அர்த்தம் என்னன்னு சொல்லி சொன்னால், இதில் அர்த்தம் எக்ஸாக 2 எக்ஸாக 2 புலல். ஏன்னா பாருங்க, ரெண்டுல வர்க்கம்னு சொன்னால் என்ன அர்த்தம்? 2 தர 2. அதே மாதிரி எக்ஸாக ரெண்டுல வர்க்கம்னு சொன்னால் எக்ஸாக 2 எக்ஸாக 2. ஆகவே இதனை என்னன்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு நார்மலான மெத்தட்லையும் செய்யலாம், நார்மலான மெத்தட்லையும் செய்யலாம். ஆனால் அதை விட இன்னொரு மெத்தட் இருக்குது. சரி, நான் நார்மலான மெத்தடில் செய்கிறேன், இதை பிரேக் பண்ணுறேன் இப்படி ரெண்டாக. ஆகவே இங்கே தனியாக இருக்கிறது எக்ஸாக 2 எக்ஸ் சக 2. அப்போ இங்கே எக்ஸ், இங்கே சக 2. எக்ஸ் எக்ஸால் பெருக்கினேன்டா எக்ஸ் வர்க்கம், 2 எக்ஸால் பெருக்கினேன்டா 2 எக்ஸ். ஆகவே இடையில சக போட்டுக்கொள்கிறேன். இந்த 2 எக்ஸால் பெருக்கினேன்னு சொன்னால் 2 எக்ஸ், ஈ ரெண்டு எவ்வளோன்னு சொன்னால் 4 என்று வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகவே அடுத்ததாக இதை எக்ஸ் வர்க்கம் ப்ளஸ் 2 2 4 எக்ஸ் ப்ளஸ் 4. ஏண்டா பிள்ளைகள், முதலாவது நான் முதல் விளங்கப்படுத்த உதாரணத்தில் இங்கே ப்ளஸ்ஸும் மைனஸும் இருந்துச்சு. பட் இங்கே ப்ளஸ் ப்ளஸ் இருந்துச்சுன்னா கூட்டி போடலாம். இப்போ மைனஸ் மைனஸ் இருந்துச்சுன்னாலும் கூட்டி போடலாம். மாறி வந்தால் தான் நான் ப்ரீவியஸ் விளங்கப்படுதுன்னு எக்ஸாம்பிள் மாதிரி செய்ய வேணும். நான் இது கிளியர். இப்போ நான் ஷார்ட் மெத்தட்ஸ் வச்சுருக்கேன். ஷார்ட் மெத்தட் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ இங்கே பாருங்கள், இது இந்த வர்க்கித்தலுக்கு கட்டாயமாக 3 உறுப்புகள் கொண்ட ஆன்சர் வரும். ஓகே, இப்போ 3 உறுப்புகள் இருக்குது. இங்கே குறியீடு பாருங்கள், ப்ளஸ் அண்ட் அப்போ இந்த 2 குறியீடுகளும் ப்ளஸ் ஆகவே வரும். ஓகே, அடுத்து முதலாவது உறுப்பு எக்ஸ். ஆகவே இங்கே முதலாவது உறுப்பின் வர்க்கம் வரும், எக்ஸ் வர்க்கம். அப்போ இங்கே இறுதியாக இங்கே இரண்டாவது உறுப்பின வர்க்கம் வரும், ரெண்டின் வர்க்கம். இப்போ நடுவில் என்ன வரும்னு சொன்னால், நாங்கள் வர்க்கிக்கிறோம் தானே, அப்போது 2 தர முதலாம் உறுப்பு தர இரண்டாம் உறுப்பு. ஆக இறுதிவிட பாருங்கோ, எக்ஸ் வர்க்கம் ப்ளஸ் ஈ ரெண்டு 4 எக்ஸ் ப்ளஸ் ரெண்டிட வர்க்கம் 4 விட வரும். பாருங்க போல ஒரே விட தான். அங்கால அந்த மெத்தடில் செஞ்சாலும் ஓகே, இந்த மெத்தடில் செஞ்சாலும் ஓகே, ஒரே விட தான் வருது. கிளியராக விளங்கிக் கொள்ளக்கூடும்னு நினைக்கிறேன். ஓகே, ஆகவே நான் இன்னும் சில உதாரணங்களை விளங்கப்படுத்துகிறேன். இன்னும் சில உதாரணங்களை இந்த மெத்தடில் விளங்கப்படுத்துகிறேன். ஓகே, ஆகவே காணுமா பாருங்க பிள்ளைகள். இப்போது எக்ஸ் ஆக ஆறின் வர்க்கம் இது விளங்கப்படுத்துகிறேன். அப்போது இதுக்கு 3 உறுப்புகள் வரும். அப்போ இங்கே ப்ளஸ்ன்னு சொன்னால் எல்லாம் ப்ளஸ்ன்னு வரும். இப்போ முதலாவது உறுப்பின் வர்க்கம், முதலாம் உறுப்பு எக்ஸ், எக்ஸின் வர்க்கம், கடைசி உறுப்பு அதாவது 6, அப்போ ஆறின் வர்க்கம். இப்போ மிடில் எப்படி வரும்னு சொன்னால் எல்லாத்துக்கும் 2 தர முதலாம் உறுப்பு இரண்டாம் உறுப்பு. அப்போ எக்ஸின் வர்க்கம் ப்ளஸ் 6 தர 2 12 எக்ஸ் ப்ளஸ் 6 தர 6 36 மாதிரி ஆன்சர் வரும். இப்படி வேணும்னா நீங்கள் மற்ற முதல்ல செஞ்சு பார்க்கலாம், இதே ஆன்சர் வரும். இப்போ மைனஸில் வந்தால் என்ன நடக்கும், அது ஒரு பிரச்சனை. அப்போது எக்ஸைய 4 அதிண்ட வர்க்கம் வர்க்கித்தல் எப்படின்னு பார்ப்போம். இதுக்கும் அதே மாதிரி 3 பெருமானங்கள் வரும். ஆனால் இதில் குறியீடுகள் என்ன நடக்கும்னா, இந்த முதலாவது வார குறியீடு மைனஸ் ஆகவும் அடுத்த குறியீடு ப்ளஸ் ஆகவும் வரும். ஏன்னா இந்த -4 -4 பெருக்கப்படும் போது ப்ளஸ்ன்னு வரணும் தானே, அதனால நீங்கள் மற்ற மெத்தடில் வேணாலும் பார்க்கலாம். அப்போ இங்கே மைனஸ் வந்தால் அப்போ மனசு வச்சுக்கோங்க, இங்கே முதலாவது குறியீடு மைனஸ் அடுத்தது ப்ளஸ்ன்னு வரும். அப்போ இங்கே முதலாவது உறுப்பு எக்ஸ், எக்ஸின் வர்க்கம், கடைசி உறுப்பு 4, 4ன் வர்க்கம். அப்போ இந்த மிடில் என்ன வரும்னு சொன்னால் 2 தர, அது எல்லாத்துக்கும் 2 வரும் தானே, வர்க்கம் இருக்குல்ல. முதலாவது உறுப்பு எக்ஸ், இரண்டாவது உறுப்பு 4. ஆக எக்ஸ் வர்க்கம் மைனஸ் 4 2 8 எக்ஸ் ப்ளஸ் 4 வர்க்கம் 16 என்று சொல்லி வரும். ஆகவே இதுதான் வர்க்கித்தல். ஆக இந்த வர்க்கித்தலை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் எண்களுக்கும் வர்க்கிக்கலாம். அதாவது சில வர்க்க மூலம் காணல் தொடர்புகளுக்கும் காணலாம். இதுதான் ஐடியா. அப்போ அதையும் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ பாருங்க பிள்ளைகள், நாங்கள் 22 வர்க்கத்தை கண்டுபிடிக்க போகிறோம்னு சொன்னால் நாங்கள் 22 22 போட்டு கண்டுபிடிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அதை விட ஒரு ஈஸியான மெத்தட் இருக்குது. ஓகே, அதாவது ஈஸியான மெத்தட் இருக்குது. அது எப்படின்னு சொல்லி சொன்னால் நாங்கள் இதை வந்து இந்த மெத்தடில் செய்வோம். இதுக்கு 3 விடைகள் வர வேண்டும். அப்போது இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த 22 இப்படியே வச்சால் செய்ய முடியாது. அப்போ நாங்கள் இந்த வடிவத்துக்கு மாற்றுவோம். எப்படி மாற்றலாம் என்றால் 20 சக 2, அப்போ முழுவதும் இந்த வர்க்கம் என்று மாற்றுறேன். இது முக்கியமான ஒரு ஸ்டெப். அப்போ ஸோ நீங்கள் விளங்கிச்சா இது? அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் இதை 30லிருந்து 8 கழித்தால் 22 வரும். அதையும் யூஸ் பண்ணலாம். ஆனால் அது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் வரும்போது சிக்கல்கள் இருக்குது. 7 மாணவரை ப்ளஸ் எடுக்க பார்க்கணும். முதலாவது உறுப்பு 20, 20 வர்க்கம். இங்கே ப்ளஸ் வந்தனால எல்லாம் ப்ளஸில் வரும் அண்ணா. கடைசி உறுப்பு 2, 2 வர்க்கம். நடுவில் என்ன வரும்? 2 தர முதலாம் உறுப்பு தர ரெண்டாம் உறுப்புன்னு சொல்லி வரணும். அப்போ 2 வர்க்கம் 4, சைபர் 2 வர்க்கம்ண்டா 2 சைபர் வருமே, 400 ப்ளஸ் 2 4 4 2 8 9 ப்ளஸ் 2 4. ஆகவே 484 சொல்லிட்டு இதுக்கான விட வரக்கூடிய மாதிரி இருக்கும். கிளியராக வழங்கிட்டுன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ வேறு இது டிஃப்ரெண்ட்டாக வாங்குறீங்கன்னு சொன்னால் 67 வர்க்கம் காண போகிறேன். 67 வர்க்கம். அப்போ 67 எப்படி எழுதலாமாண்டா 60 சக 7 எழுதலாம். இல்லாட்டி நான் மைனஸில் போட்டு காட்டுறேன். இப்போ இருக்கா 70ல் 3 கழிங்க 67 வரும். அந்த முழுவதின் வர்க்கம். சிம்பிளடா பீஸ். அப்போ இங்கே 3 பெருமானங்கள் வரப்போகுது. ஆக முதலாவது 70 வர்க்கம். இங்கே மைனஸ் வந்தனால முதலாவது மைனஸ், அடுத்தது ப்ளஸ் என்று சொல்லி வரணும். அப்போ இறுதி இரண்டாம் உறுப்பின் வர்க்கம் இடையில எப்படி வரும்? 2 தர முதலாம் உறுப்பு தர இரண்டாம் உறுப்புண்டு வரும். அப்போ 7 வர்க்கம் 49, சைபர் 2 வர்க்கம்ண்டா 2 சைபர் மைனஸ் எங்களை பிரிக்கினா 3 2 6, 6 7 42, 420 சக 9. இப்போ என்ன செய்யணும்டா 4900லிருந்து 420 கழிக்கணும். கழிச்சுட்டு 9 கூட்டணும். ஓகே, ஆகவே நாங்கள் 4900லிருந்து 420 கழிக்கிறேன். சைபர் 8, 8ல் 4 போனால் 4 பூ 4. சரி, அதோட 9 கூட்டணும். 4 4 8 9 சொல்லி ஆன்சர் வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகவே இந்த கிரேட் 10 இந்த விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணிட்டோம் நாங்கள். பிள்ளைகளுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் கட்டாயமாக எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். மற்றும்படியாக ஏதாவது அதாவது உங்களுடைய பயிற்சி புத்தகத்தில் டவுட்ஸ் இருந்துச்சுன்னாலும் நம்பர்ஸை போட்டு விட்டீங்கன்னா நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவேன். ஆக பிள்ளைகள் அடுத்த கிளாஸில் சந்திப்போம்.